Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் ருமேனியா நாட்டிற்குள் உள்நுழைந்தது. ரஷ்யாவிற்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நேட்டோவும் போலந்து உள்ளிட ஐரோப்பிய நாடுகள் கங்கணம் கட்டி நிற்கும் வேளையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ருமேனியா நாட்டிற்கு உள்ளே நுழைந்த ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் ஐம்பது நிமிடங்கள் ருமேனிய வான்பரப்பில் இருந்தது. ருமேனிய எல்லை பகுதியில் சுமார் பத்திலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர்கள் வரை உள்ளே நுழைந்தும் நின்றது. இதை சுட்டு வீழ்த்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படவில்லை. ஆனால் இப்பகுதியில் விமானம் விழலாம் என்று பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டது. ஜெர்மனியினுடைய போர் விமானம் உடனடியாக அப்பகுதிக்கு விரைந்தது. ருமேனியா நாட்டினுடைய எஃப் பதினாறு போர் விமானங்கள் இரண்டும் இப்பகுதிக்கு விரைந்திருந்தன. இந்த நிலையில் திடீரென அந்த விமானம் காணாமல் போய்விட்டது. ரஷ்யா அதை திருப்பி எடுத்திருக்கலாம். அதேவேளை இது குறித்து உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி கூறுகின்ற பொழுது, இந்த சம்பவம் தற்செயலான தவறு அல்ல என்பதை இனி உலகம் ஒத்துக்கொள்ள வேண்டும். போலந்தில் தற்செயலான தவறு என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இதுவும் தவறுதலாக நடந்ததா? கிடையவே கிடையாது. ரஷ்யாவினுடைய இராணுவத்திற்கு இந்த விமானம் எங்கே பறக்கின்றது, எங்கிருந்து புறப்படுகின்றது, எங்கு செல்லுகின்றது, இப்பொழுது எங்கே நிற்கின்றது, அது என்ன செய்ய போகின்றது என்பதெல்லாம் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றது. எனவே ரஷ்யா தெரியாமல் இந்த காரியத்தை செய்யவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த செயல் தற்செயலானதோ தவறுதலானதோ அல்ல. விமானத்தை வானத்தில் வைத்திருக்கின்ற கட்டுப்பாடும் ரஷ்ய படையினரிடமே இருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். அவர்கள் சிறிது சிறிதாக முயற்சிகளை எடுக்கின்றார்கள். இதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதானது காலத்தை விரயம் செய்கின்ற செயலாகும், காலத்தை விரயம் செய்யும் செயலாகும். தலைக்கு மேல் வெள்ளம் போனால் எதுவும் செய்ய முடியாது. உடனடியாக ரஷ்யா மீது தாங்க முடியாத அளவிற்கு பெரும் பொருளாதார தடைகளை விதிக்காவிட்டால் இந்த பிரச்சனை தொடரத்தான் செய்யும் என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் இந்த இடத்தில் ஜெர்மனியினுடைய யூரோ ஃபைட்டர் விமானம் உடனடியாக அங்கு விரைந்தது. இரண்டாவது ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானம் புறப்பட்டது. அது உள்ளே வராமல் திரும்பி சென்றதற்கு ஜெர்மனியினுடைய இந்த ஆக்ரோஷமான பரப்பும் அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படக்கூடிய சூழல் இருந்ததும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இப்படியான ஒரு பதட்டமான சூழ்நிலையில் டென்மார்க் தன்னுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானத்தை போலந்து நாட்டிற்கு அனுப்புவதற்கு தயார் என்று அறிவித்திருக்கின்றது. முதல் தடவையாக ஒரு சர்வதேச போர்க்கள நிகழ்விற்கு டென்மார்க்கினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் செல்ல இருக்கின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் சார்லி கிர்க் கொலை வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற இருபத்தி ரெண்டு வயது இளைஞர் ட்ரெய்லர் ரோபின்சன் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும்போக்குவாத அணிக்கு நேரடியாக ஓர் எதிரணியை சேர்ந்தவர் அல்ல. அவரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும்போக்குவாத சிந்தனையை ஒத்தவராகவே இருக்கின்றார். அவருடைய குடும்பத்தினர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மிகப்பெரிய ஆதரவாளர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதல் டொனால்ட் ட்ரம்பிற்கு வேண்டிய ஒரு தளத்தில் இருந்துதான் வந்திருக்கின்றது. இவரை டொனால்ட் ட்ரம்ப் காலத்திலேயே தூக்கில் போட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய தீவிர ஆதரவாளர்கள் குரல் கொடுத்தாலும் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அடக்கி வாசிக்க ஆரம்பிக்கின்றார். அவருடைய எதிரிகளிடமிருந்து இது வரவில்லை. அவருடைய அணியில் இருக்கின்றவர்களைப் போலவே கடும்போக்கு அரசியல் சிந்தனை உடைய ஒருவரிடம் இருந்து இந்த துப்பாக்கி வேட்டு பறந்திருக்கின்றது என்பதனால் திகைத்து நிற்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சுடப்பட்ட சார்லி கியர்க் போல ட்ரெய்லர் ரொபின்சனும் அதே அளவு கடும்போக்காளர் என்றும், ஆனால் அவர் அதிபர் தேர்தலில் கூட வாக்களிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அவருடைய இந்த செயலுக்கான காரணம் தனிமை முக்கியமான விடயம் என்றும், அந்த தனிமையினால் ஏற்பட்ட உளவியல் சிக்கல் என்றும் முதல் கட்டமான தகவல்கள் வருகின்றன. மேலும் தனி மனிதர்களாக இப்படியான கடும்போக்குவாத அரசியலும் அவற்றின் மீதான தாக்குதலும் ஏட்டிக்கு போட்டியான கடும்போக்கிலும் மீறிய கடும்போக்கிற்கு செல்வதற்கான நிலைகளை ஊக்கப்படுத்துகின்ற ஒரு போக்கு இவரிடம் இருந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்கு பின்னர் அரசியல் என்பது எதிர்கருத்துக்களுக்கு இடமில்லாமல் எதிர்கருத்துக்கள் மீதான வன்முறையாக அதிகரித்து வருவது கவனிக்கத்தக்கது. ஒரு தனி நபரினுடைய தடுமாற்றம் இதற்கு காரணம். டொனால்ட் ட்ரம்பும் இதுபோல பல தடவைகள் அரசியல் பொய்களை கூறியிருக்கின்றார். அந்த பொய்களை கேட்டு பலர் கிளர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அந்த கிளர்ச்சியில் அரசியல் செய்ய முற்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனையாக இது அமைந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஐம்பது வீதம் சரி இருந்தாலே போதும், உடனடியாக அது முழுவதும் நூற்றுக்கு நூறு வீதம் சரி என்று தன்னுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்து விடுவார். அதுதான் இன்று இப்படியான நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது அமெரிக்காவில். கடும்போக்கு வலதுசாரி கொள்கைகளும் மற்றவர்களை வெறுக்கும் அரசியலே கொலை சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ட்ரெய்லர் ரொபின்சனுக்கும் இருந்திருப்பதாகவே கூறப்படுகின்றது. எனவே அரசியலில் பொய்யும் பித்தலாட்டமும் கவன ஈர்ப்புகளும் விரைவான புகழும் பணமும் அடைய முற்படுகின்ற பொழுது குறுக்கு வழிகளை கடைபிடிக்கும் கடும்போக்கு வாதமும் பாரம்பரிய கதைகளும் கட்டுக்கதைகளும் ஒரு நாட்டை எந்த அபாயத்திற்குள் கொண்டு செல்லும் என்பதற்கு இன்றைய அமெரிக்காவினுடைய அவலமான நிலை மிகச்சிறந்த உதாரணம் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.